மக்களே, ஒரு வழியா கல்யாணம் சிறப்பாக முடிஞ்சிட்டு.
சொல்லு.
வணக்கம் மக்களே, நம்ம மூங்கிலடியில் மச்சான் கல்யாணத்துக்கு நம்ம அய்யனார்குளம் சித்தப்பா, சித்தி, பாட்டி, பெரியம்மா, அத்தை எல்லாரும் வந்திருக்காங்க. மறக்காம நாகமுத்து மச்சான் கல்யாணம், நாகமுத்து மச்சான் வாழ்வில் இன்று போல் எல்லா வளமும் வளமும் பெற்று நலமுடன் வளமுடன் வாழ ஒரு ஓ போடுங்க.
குங்குமம் மஞ்சளுக்கு இன்றுதான் நல்ல நாள். மங்கள மங்கை மணம் கொண்ட நாள் நல்ல நாள். குங்குமம் மஞ்சளுக்கு இன்றுதான் நல்ல நாள். மங்கள மங்கை மணம் கொண்ட நாள் நல்ல நாள்.
என் வாழ்வில் தீபம் தந்த பேரழகே, என் மார்பில் சாய வந்த பூங்கொடியே, எந்நாளும் இன்பம் ஒரு கோடி. குங்குமம் மஞ்சளுக்கு இன்றுதான் நல்ல நாள். மங்கள மங்கை இங்கு வந்த நாள் நல்ல நாள்.
என் வாழ்வில் தீபம் தந்த பேரழகே, என் மார்பில் சேர வந்த மன்னவரே, எந்நாளும் இன்பம் ஒரு கோடி.
குங்குமம் மஞ்சளுக்கு இன்றுதான் நல்ல நாள். மங்கள மங்கை இங்கு வந்த நாள் நல்ல நாள்.
அண்ணா டாட்டா, நன்றிண்ணே. மகளே வணக்கம். நாங்கள் பொண்ணு வீட்டிலேருந்து கோயிலுக்கு டிராக்டரியிலே ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். தாலி கட்டு இந்த கோயிலில் தான் நடக்க போகுது. இதுதான் மூங்கிலடி கோவில். பார்த்துக்கிட்டுங்க, மூங்கிலடி ஐயா கோயில் பின்னாடி நம்ம கூட இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா தம்பி உதயா, ஆதி, அப்புறம் நாகேந்திர. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா தாலி கட்டையும் வெடி போடுறதுக்கு தயார் நிலையில் இருக்காங்க. வெடி அவங்க கையில் இருக்கா. ரெண்டு பட்டாசு இருக்குது, பேப்பர் ஷாட் நிறையா இருக்குது. வாங்க கோயிலுக்குள்ளே போவோம்.
பூமேனி ஜாடை சொல்லும் கோலம் என்ன, பூந்தென்றல் ஆடி வரும் ஜாலம் என்ன.
ஆசைக்கு நான்
மக்களே வணக்கம். மூங்கிலடி கோயிலுக்கு வந்துட்டோம். பொண்ணு மாப்பிள்ளை வந்துக்கிட்டு இருக்காரு. பொண்ணு வந்ததுக்கப்புறம் தாலி கட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதான். இன்றைக்கி மூங்கிலடி ஐயா கோயிலில் தாலி கட்ட போகிற மச்சான். இன்று போல் என்று வாழி நல்லா வளமுடனும் நலமுடனும் பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம். இப்படிக்கு அய்யனார் குலத்தின் ஐயாவின் அன்பு பிள்ளைகள்.
உன்னை தேடி வந்தேன், பூஜைக்கு பாலும் பழம் கொண்டு வந்தேன்.
மஞ்சத்தில் உன்னை வைத்து சொர்க்கத்தை நான் வடிப்பேன்.
நெஞ்சத்தில் உன்னை வைத்து இன்பத்தை நான் படிப்பேன்.
ராத்திரி நேரம் வந்தால் சுகமே சுகமே,
பூத்தது மொட்டு ஒன்று சுகமே சுகமே.
என்னாலும் இன்பம் ஒரு கோடி.
குங்குமம் மங்களுக்கு இன்றுதான் நல்ல நாள், மங்கள மங்கை மணம் கொண்ட நாள் நல்ல நாள்.
என் வாழ்வில் தீபம் தந்த பேரழகே, என் மார்பில் சாய வந்த பூங்கொடியே, என்னாலும் இன்பம் ஒரு கோடி.
குங்குமம் மங்களுக்கு இன்றுதான் நல்ல நாள், மங்கள மங்கை மணம் கொண்ட நாள் நல்ல நாள். மார்கழி மாதத்தில் நான் ஆளானேன், மாமனை தேடி தேடி நூலானே.
நூலை நான் மாலையாக்கி சூடட்டுமா, சூடாக முத்தக்கலை கூறட்டுமா?
கூரான பார்வை என்னை வேலாக குத்துதையா,
வேளான விழிகள் என்மேல் பாயாமல் பாயுதம்மா,
பாய்கின்ற பாதை எங்கும் சுகமே சுகமே.
பார்க்கின்ற பக்கம் எல்லாம் சுகமே சுகமே.
என்னாலும் இன்பம் ஒரு கோடி.
குங்குமம் மஞ்சளுக்கு இன்றுதான் நல்ல நாள், மங்கள மங்கை இங்கு வந்த நாள் நல்ல நாள்.
என் வாழ்வில் தீபம் தந்த பேரழகே, என் மார்பில் சேர வந்த மன்னவரே, என்னாலும் இன்பம் ஒரு கோடி.
குங்குமம் மஞ்சளுக்கு இன்றுதான் நல்ல நாள், மங்கள மங்கை இங்கு வந்த நாள் நல்ல நாள்.
குங்குமம் மஞ்சளுக்கு இன்றுதான் நல்ல நாள், மங்கள மங்கை மனம் கொண்ட நாள் நல்ல நாள்.
மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம். மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம். மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம். அண்ணன் விழிகள் கண்ணீர் மழையில் நனைந்தே நான் வாழ்த்தினேன். மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம். தாழம்பு கைகளுக்கு தங்கத்தில் செய்த காப்பு, வாழைப்பூ கைகளுக்கு வைரத்தில் செய்த காப்பு. உன் அண்ணன் போட வேண்டும், ஊரெல்லாம் காண வேண்டும். கல்யாண நாளில் இங்கே கச்சேரி வைக்க வேண்டும். சின்னஞ்சிறு கிளியே வா, செம்பவள கொடியே வா, திரை போல் நுதலில் அணியும் திலகம் நிலையாய் வாழட்டுமே. மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம்.
ஓராண்டு போன பின்பு உன் பிள்ளை ஓடி வந்து தாய் மாமன் தோளில் நின்று பொன் ஊஞ்சல் ஆடும் அன்று ஏதேதோ காட்சி வந்து கண்ணுக்குள் ஆடுதம்மா. ஆனந்த மின்னல் ஒன்று நெஞ்சுக்குள் ஓடுதம்மா. குங்குமத்து சிமிழேவா, தங்கம் தந்த தமிழேவா, கொடியில் அரும்பி மடியில் மலர்ந்த மலரே நீ வாழ்கவே. மணமாலையும் மஞ்சளும்.
மக்களே, ஒரு வழியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு மச்சானுக்கு. நாங்கள் எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா மண்டபத்தில் இருக்கிறோம். மாப்பிள்ளையும் பொண்ணு மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. இனி மாப்பிள்ளை வீட்டில் வச்சு ரிசப்ஷன் நடக்க போகுது. நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். எல்லோரும் நல்லா சாப்பிட்டுட்டோம். பொண்ணு மாப்பிள்ளைக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து கிளம்ப வேண்டியதான். அடுத்த கல்யாணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.
நீ வரும் நேரம்.
மக்களே, ஒரு வழியாக களக்காடு பக்கத்தில் இருக்க மூங்கிலடியில் பொண்ணு வீட்டுக்கு வந்து மச்சானுக்கு கல்யாணத்தை சிறப்பிச்சாச்சு. எல்லோரும் கல்யாணத்தில் சாப்பிட்டுட்டு பொண்ணு மாப்பிள்ளை வாழ்த்திட்டு வீட்டுக்கு போகிறோம். ரொம்பவே அருமையான நன்னாள் எங்கள் மச்சானுக்கு. இன்று போல் என்றும் நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம். பசங்க எல்லோரும் வண்டியில் ஏறி கிளம்ப போகிறாங்க ஊருக்கு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகுது. மேலக்காரர்கள் நம்ம பைக்கில் வந்திருக்கோம். பைக்கில் வந்து நம்ம வெடி போடுறதுக்காக முன்னக்கூட்டியே கிளம்பி வந்துட்டோம். 200 ரூபா பெட்ரோலுக்கு தந்துட்டார் மாப்பிள்ளை. எவ்வளோ சந்தோஷமா. பாய் பாய்.